வணக்கம். சற்றுமுன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு சார்பில் இலவச அறிவிப்பு குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இலவச சலுகை அறிவிப்பு வந்து யாருக்கு வந்து பொருந்தும், இதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா இலவச பஸ் பயண அட்டைகள் இனி இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து பெறக்கூடிய புதிய முறை அமலுக்கு வருவதாக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் திறன் குறைபாடு உள்ளவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் முதியோர் ஆகிய பயனாளிகளுக்கான கட்டணமில்லா பஸ் பாஸ் விண்ணப்ப முறை இலகுவாக்கும் நோக்கில் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கச் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ்நாடு பயணியர் மற்றும் பொருள் போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை டிஎன்இஜிஏ இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளது. முதல் கட்டமாக இந்த புதிய முறை செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் மாநகர போக்குவரத்து கழகத்தில் நடைமுறைக்கு வந்துள்ளது. பயனாளிகள் தங்கள் அருகிலுள்ள அரசு இ சேவை மையம் அல்லது W W W dot T N E Sevai dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். பாஸ் அட்டையை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பெறும் வசதியும் உள்ளது. மேலும் புதிய முறை நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட கட்டணமில்லா பஸ் அட்டைகள் வரும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பயனாளிகள் இடையூறு இன்றி பயணிக்க அவை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.